Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். நம்மளுடைய சேனல்ல நிறைய பதிவுகள்லாம், குறிப்பா பிளான் எப்படி அமைப்பது அது சார்ந்த பதிவுகள் நிறைய விஷயங்கள் நான் போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு திசை பார்த்த விஷயங்களுக்கும் போட்டிருக்கிறேன். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்குன்னு சொல்லி பாரபட்சம் இல்லாம பல விஷயங்கள் என்பது நம்மளுடைய சேனல் என்பது பதிவுகளாக போட்டிருக்கிறோம். அதனுடைய வரிசையில இன்னைக்கு நம்ம தெற்கு பார்த்த ஒரு மனைக்கு அதே தெற்கு திசை நோக்கி வாசல் அமைப்பு கொண்ட ஒரு அற்புதமான ஒரு பிளான் தான் இப்ப நம்ம ஸ்கிரீன்ல என்பது காட்ட போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு duplex model house. Duplex model house கீழே மேலேயும் என்பது இருக்கும். உள்ளே இன்னர் ஸ்டேர்கேஸ் அமைப்பு கொண்டு நம்ம வந்து அந்த பிளான் என்பது அமைச்சிருக்கிறோம். பொதுவாகவே தெற்கு மேற்குனாலே ஒரு பயம் என்பது இருக்கும். தெற்கு திசை பார்த்த மனை வாங்கலாமா, மேற்கு திசை பார்த்த மனை வாங்கலாமா, வடக்கு கிழக்கு தானே சிறப்புன்னு சொல்றாங்க அப்படின்னு கேள்விகள் நிறைய மண்டக்குள்ள இருந்து ஓடிட்டு இருக்கும். அப்படின்றதெல்லாம் கிடையாது. எந்த திசை பார்த்த ஒரு மனையா இருந்தாலும் சிறப்பு தான். குறிப்பாக நான் தெற்கு பார்த்த இடத்துக்கு நிறைய இடங்களுக்கு நான் வாஸ்து பார்த்து நேரடியாக போயிருக்கிறேன். குறிப்பாக நான் வந்து மனையும் பிளானும் போட்டு கொடுத்துருக்கிறேன். மேக்சிமம் இந்த தெற்கு பார்த்த மனையில இருக்கக்கூடியவங்க நல்ல ஒரு பாலிடிக்ஸ்ல சிறப்பான ஒரு பொசிஷன்ல இருக்கிறாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல சிறப்பான ஒரு அமைப்புல இருந்து இருக்கிறாங்க. பெரிய பெரிய பிசினஸ் மேனுடைய வீடுகள் தெற்கு சார்ந்த ஃபேசிங்ல இருப்பதையும் நடைமுறையில நல்லா பார்க்க முடியுது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா பிசினஸ் மேனாக இருக்கக்கூடிய முகேஷ் அம்பானி அவர்களுடைய வீடு வந்து பாத்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு அமைப்பு தான். இதே போல வந்து பாலிடிக்ஸ்லயும் நிறைய பேருடைய வீடுகளும் வந்து தெற்கு பார்த்த ஒரு அமைப்புல என்பது இருக்கு. அதனால எந்த திசை விஷயமும் கெட்டதுன்ற ஒரு தாட்டுக்கு என்பது போகக்கூடாது. ஆனா கூடுதலாக இந்த தெற்கு பார்த்த டைரக்ஷன் கொண்ட ஒரு தலைவாசல் கொண்ட ஒரு வீடு இந்த குறிப்பிட்ட ராசி லக்னக்காரர்களுக்கு சிறப்பு என்ற மாரி ஒரு விஷயம்லாம் இருக்குது. குறிப்பாக ரிஷப ராசியோ அல்லது ரிஷப லக்னமோ இருக்கக்கூடியவங்களுக்கு, கன்னி ராசி அல்லது கன்னி லக்னமாக இருக்கக்கூடியவங்களுக்கு, மகர ராசி இல்ல மகர லக்னமாக இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னும் கூடுதல் சிறப்பான ஒரு விஷயமாகவும் இது என்பது இருக்கு. அது எப்படி ஒரு பிளான் அமைப்பது என்றதான் பல விஷயங்கள்லாம் அடங்கி இருக்குது. ஏன்னா இப்போ அவங்க பிளான் கொடுக்குறாங்க, ஒரு அகல்நிலை கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, நம்ம சில விஷயம்லாம் ரொம்ப கவனமா பார்க்கணும். ஏன்னா அவங்க கொடுக்கக்கூடியது கரெக்டான ஒரு சதுர செவ்வகமான ஒரு அமைப்புல என்பது இருக்காது. சில நேரங்கள்ல கோஸ் மனைகளாக இருக்கும், ஏதாவது குறிப்பிட்ட கார்னர் என்பது வளர்ந்து இருக்கும். இப்ப நான் ஸ்கிரீன்ல காட்டக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நார்த் வெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். எந்த அளவுக்கு கொஞ்சம் சரி பண்ணி அந்த பிளானை அமைத்து கொடுத்தது மூலமாக நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்புல இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க லக் என்பது வந்துருச்சு. ஏன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சென்னையில இருந்து ஒருத்தர் தொடர்பு கொண்டு பேசினாரு. அவருக்கு தான் அந்த பிளான் என்பது போட்டு கொடுத்தோம். அவர் பாலிடிக்ஸ்ல ஒரு பதவியில தான் என்பது இருக்கிறாரு, ஓகேங்களா. ஆனா நம்ம கிட்ட தொடர்பு கொண்டு இந்த நம்மளோட வீடியோஸ் எல்லாம் பார்த்து தொடர்பு கொண்டு பேசும்போது ஒரு பிளான் என்பது கொடுங்க சார் என்ற மாதிரி கேட்டிருந்தாரு. இந்த பிளான் என்பது நம்ம டூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸ் அந்த நம்ம பிளான் என்பது அமைத்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் அந்த பாலிடிக்ஸ்ல இன்னும் அடுத்த கட்ட உயர் பதவிக்கு அவரால் வரக்கூடிய ஒரு அமைப்புல என்பது வந்தது. இப்போ சீட்டு வந்து அவருக்கு தான் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வந்து இருக்குது. அப்ப எந்த அளவுக்கு ஒரு வாஸ்து விஷயம்ன்றது அந்த வீட்டுல பொருந்தி இருக்கும் பட்சத்துல நல்ல ஒரு அடுத்த கட்ட நிலைமைக்கு அவங்க ஒரு வாழ்க்கையை கொண்டு போகுதுன்றதுக்கான உதாரணம் தான் என்பது இது. இது போல எண்ணற்ற உதாரணங்கள்லாம் இருக்கு. இது எதிர்வரக்கூடிய பதிவுல என்பது பார்க்கலாம். இப்ப இந்த பிளானுடைய ஒரு லென்த் பிரெத் சார்ந்த ஒரு விஷயங்கள்லாம் சொல்றேன். இதோடைய சைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன லென்த் பிரெத் என்பது எடுத்தோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 33க்கு 32 அடி 9 அங்குலம் அப்படி லென்த் பிரெத் என்பது எடுத்திருக்கிறோம். நம்ம கொஞ்சம் நார்த் வெஸ்ட் தான் கொஞ்சம் வளர்ந்து என்பது இருக்கு. அது எந்த அளவுக்கு நம்ம சரி பண்ணி 33க்கு 32 அடி 9 அங்குலத்துக்கு அந்த வீட்டுடைய லென்த் பிரெத் மட்டும் நம்ம கரெக்டா என்பது கொடுத்துருந்தோம். 2 ஃப்ளோர் அமைப்பு, 2 டியூப்ளெக்ஸ் மாடல் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இதுல 33 அடி 32 அடி 9 அங்குலத்துக்கு நம்ம லென்த் பிரெத் சொல்லியிருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது அந்த எக்ஸ்டென்ஷன்லாம் கட் பண்ணிட்டு நம்ம வந்து டோட்டலா அந்த லேண்டு மட்டும் இந்த அளவு மட்டும் நீங்க காம்பவுண்ட் கேட் ஃபார்ம் பண்ணிக்கிங்க அப்படின்றத சொன்னது என்பது 33 அடி இன்டூ 32 அடி 9 அங்குலம். ஆனா அந்த அளவுக்குள்ள நம்ம செட்பேக் ஏரியா ஃபார்ம் பண்ணி நம்ம அந்த வீடு மட்டும் என்ன லென்த் பிரெத் குழி கணக்கு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 27க்கு 25க்கு 9 அங்குலம் அப்படின்றத ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். இதனால நான் வடக்கும் கிழக்கும் கொஞ்சம் இடம் விட்டு ஸ்பேஷஸ் நம்ம வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். ஒரு பசுமனை கொண்ட ஒரு அமைப்பு. ஏன்னா கருடமனை, சிம்மமனை, யானைமனை, பசுமனை இது போன்ற முக்கியமான மனைகள்லாம் இருக்கு. இதுல நம்ம பசுமனை போன்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக நல்ல ஒரு பதவிக்கு வர முடியும். நல்ல பொருளாதாரத்துல நல்ல சிறப்பான ஒரு நிலைமை இருக்க முடியும். பசுமனைக்கான அந்த பலன்கள் என்பது வயது என்பது 79 வயது. ஏன்னா இது குழிக்கணக்கெல்லாம் பார்க்கணும். ஒரு நம்ம பிளான் போடுறதுக்கு முன்னாடி நம்ம சல்லிய தோஷம்லாம் செக் பண்ணணும். ஏன்னா சல்லிய தோஷம் என்பது ஒரு லேண்டு எப்படி இருந்தது நமக்கு தெரியாது, பல கை மாறி என்பது வந்திருக்கும். அதுல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கா, நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கான்றதை பிரசனம் மூலமா போட்டு கண்டுபிடிப்போம். நெகட்டிவ் வைப்ரேஷன் அந்த மனையில நிறைய விதமான மிருக எச்சங்கள், மனித எச்சங்கள்லாம் இருந்துச்சுன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் கொண்ட மனை. அது முன்கூட்டியே நம்ம செக் பண்ணிட்டோம்னா அதுக்கான நிவர்த்தி முறைகளை நம்ம பண்ணிட்டு நம்ம மனை என்பதை அமைக்கலாம். அதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அதே போல வந்து குழிக்கணக்கு என்பது ஒரு விஷயம் இருக்கு. 11 திருமண பொருத்தத்துல எப்படி 10 பொருத்தம் இருக்குமோ அதே போல 11 பொருத்தம் என்பது இருக்கு. அதுல வந்து கரெக்டா 6க்கு மேற்பட்ட பொருத்தங்கள் வருவது போல நம்ம அமைக்க வேண்டியது இருக்கும். இப்ப நான் இந்த வரைபடத்துக்கு கரெக்டா அந்த 11க்கு 9 பொருத்தம் இருப்பது போன்ற ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருந்தோம். செலவை விட வரவு அதிகமாக இருப்பது போன்று வயது வந்து கரெக்டா 79 வயது கொண்ட ஒரு அமைப்பு, நல்ல பசுமனை கொண்ட அமைப்புல பக்காவா அந்த பிளான் அமைப்பு என்பது ஏற்படுத்தி கொடுத்தோம். இதுல வந்து கரெக்டா நம்ம பிளான் அமைத்து கொடுத்தது. அதுக்கப்புறம் 8 மந்த்ஸ்ல இது கம்ப்ளீட் என்பது ஆயிடுச்சு. இது உள்ள போய் கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் தான் இருக்கும். நல்ல செய்தி அவருக்கு என்பது வந்திருக்கு. இப்போ இந்த விஷயம், இந்த பிளான் எப்படி இருக்குன்றதை இப்போ நம்ம ஸ்கிரீன்ல பார்த்துடலாம்.
இப்போ தெற்கு பார்த்த டூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸுக்கான ஒரு ஸ்க்ரீன்ல தான் இப்போ நான் காட்ட போறேன். இதுக்கு முன்னாடி நம்ம இன்ட்ரடக்ஷன் நம்ம பேசியிருந்தோம். அதாவது ஒரு 3 இயர்ஸ் பேக் வந்து சென்னையிலேருந்து ஒருத்தர் தொடர்பு கொண்டு பேசினாரு. அந்த டைம் பீரியடா ஆல்ரெடி பாலிடிக்ஸ் தான் இருக்கக்கூடிய நபர். சார், இது போல நான் தெற்கு பார்த்த ஒரு மனை என்பது இருக்கு சார், நம்ம வீடு கட்ட போறேன், பூமி பூஜை ஆல்ரெடி போட்டிருக்கிறேன், பிளான் ஒன்று கொடுக்க வேண்டியது இருக்கு சார்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நம்ம பக்காவா வாஸ்து அமைப்புகளை பிரின்சிபல் எல்லாமே அப்ளை பண்ணி பார்த்து இந்த பிளான் ஒரு சவுத் ஃபேசிங், ஏன்னா அவர் ராசியை பொறுத்தவரையில ரிஷப ராசி அப்படின்றதுனால தெற்கு பார்த்த அமைப்புகளை தலைவாசல வச்சுக்கலாம் சார், தெற்கு திசை நோக்கியே தலைவாசல வச்சுக்கலாம் சார் நம்ம சொல்லியிருந்தோம். அவரும் ஓகேன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சிறப்பான ஒரு அமைப்பு. என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நான் ஸ்கிரீன்ல வந்து காட்டுறேன் பாருங்க. அதாவது இப்போ நான் டோட்டலா காட்டுறேன். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரு, இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, இது மேல வந்து ஓப்பன் டெரேஸ் ஃபுல்லா காட்டுறேன். இப்போ நான் தனித்தனியா அடுத்த ஸ்கிரீன்ல நான் காட்ட போறேன்.
இப்போ வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏன் இந்த பிளான் நான் சொல்றேன்னா, நம்ம வந்து இந்த பிளான் போட்டு கொடுத்தது மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 8 மாசம் 1 இயர்க்குள்ள வேலைகள்லாம் முடிச்சு குடி என்பது போயிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 1 வீக்குள்ளே ஒரு நல்ல செய்தி என்பது அவருக்கு என்பது வந்திருக்கு. அவர் இருக்கக்கூடிய கட்சியிலே அத்தக்கட்ட ஒரு போஸ்டிங்க்கு அவருக்கு என்பது அவர் கிடைச்சிருக்கு. அதுக்கான உதாரணம் என்றதுக்காக தான் இந்த ஸ்கிரீன்ல இப்ப நம்ம இந்த பிளான் எந்த அளவுக்கு நம்ம போட்டு கொடுத்தோம், எந்த அளவுக்கு அவர் லைஃப் நல்லா சேஞ்ச் பண்ணி விட்டது. ஏன்னா இப்ப தற்போது சீட்டுக்கு அவர் வந்து இப்ப எலெக்ஷன்ல சீட் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். அதுக்கு முக்கியமான காரணம் இந்த வீடுன்றதுதான். அந்த வீடு குடி போனதன் மூலமாக தான் எல்லா விஷயம் என்பது நடந்திருக்கு. ஏன்னா எல்லாமே வாஸ்து விஷயங்கள் கரெக்டா அப்ளை ஆயிருக்கும் போது பல யோகமான விஷயங்கள் நிச்சயமாக அவங்க லைஃப் நடைமுறையில ஏற்படுறத நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்துட்டு இருக்கிறேன். அதுக்கான ஒரு சில உதாரணங்கள் நம்ம நிறைய விஷயங்கள் முன்னாடி போட்டிருக்கிறோம். இப்போ கண்டினியூஸா நம்ம வந்து எதிர்வரக்கூடிய பதிலும் போட போறோம். இப்போ இதை வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஃபேசிங் ஒரு அமைப்பு, அதே சவுத் டைரக்ஷன்ல தான் அந்த மெயின் டோர் எம்டின்னு வந்து நோட் பண்ணிருக்கேன் பாருங்க. மெயின் டோர் நம்ம வச்சிருக்கிறோம். இப்போ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நான் இன்ட்ரோடக்ஷன்லேயே சொல்லியிருந்தேன், இந்த இடத்துல வந்து எந்த கார்னருமே வளரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். இந்த பிளாட்டை பொறுத்தவரையில இந்த நார்த் வெஸ்ட் வளர்ந்துருக்க பாருங்க, இந்த பிளாக் ஷேடு கொடுத்துருங்கல்ல, இதை வந்து நார்த் வெஸ்ட் வளர்ந்த பகுதி. ஆனா எந்த கார்னருமே வளரக்கூடாதுன்றது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ இந்த சவுத் வெஸ்ட் ரீஜியன்ல இருந்து 90 டிகிரி கரெக்டா நம்ம இந்த கிரீன் கலர்ல நான் வந்து பவுண்டரி ஃபார்ம் பண்ணிருக்கேன் பாருங்க. இப்படிதான் நம்ம வந்து பிளான் வந்து அவர் வந்து பண்ண வேண்டியது இருக்கும். வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது இந்த அன்வான்ட் ரீஜியன், இந்த எக்ஸ்டென்ஷன் ஆகக்கூடிய ரீஜனை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ற மாதிரி இருக்கும். கரெக்டா நம்ம வந்து காம்பவுண்ட் வாலை ஃபார்ம் பண்ணிக்கணும். கரெக்டா நம்ம ஸ்ட்ரைட் பண்ணி காம்பவுண்ட் வாலை ஃபார்ம் பண்ணிக்கணும். இந்த பகுதியை யூஸ் பண்ணலாமான்னு பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல யூஸ் பண்ணீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த வளர்ந்த பகுதியை நம்ம பயன்படுத்துற மாதிரி ஆயிடும். இந்த வடமேற்கு வளர்ந்தாலே வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே கணவன் மனைவிக்கு உண்டான பிரச்சனையின் மூலமாக தற்காலிக பிரிவு, நிரந்தர பிரிவு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஏதாவது விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த நார்த் வெஸ்ட் ரீஜன் வளர்ந்துருச்சுன்னா அது நம்ம பிளாட் வச்சிருக்கீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறீங்கன்னா அதை விட்டுட்டு நம்ம பவுண்டரி ஃபார்ம் பண்ணி தான், காம்பவுண்ட் வால் ஃபார்ம் பண்ணி தான் வந்து பண்ண வேண்டியது இருக்கும். அதன் அடிப்படை தான் வந்து போட்டிருக்கிறேன். இப்போ இந்த காம்பவுண்ட் வால் போட்ட பிறகு கிட்டத்தட்ட இந்த காம்பவுண்ட் கேட் எங்க ஃபார்ம் பண்ண முத கொண்டு நிறைய விஷயங்கள் எல்லாமே வாஸ்து என்பது அடங்கியிருக்கு. இப்போ இந்த காம்பவுண்ட் கேட்டை பொறுத்தவரையில இப்போ டோட்டலா இது எவ்வளவு சைஸ் இருக்குன்றதை பாருங்க. இப்போ இந்த லேண்டோடைய லென்த் பிரெத் ஆரம்ப நிலைகள்ல 32 அடி 9 அங்குலத்துக்கு 35 அடி இதான் லென்த் பிரெத். ஆனா இந்த பகுதியை நம்ம கழிச்சிட்ட பிறகு இந்த பிளாக் கலர்ல மார்க் பண்ணிருக்க பாருங்க, அதை விட்டுட்ட பிறகு அதே 32 அடி 9 அங்குலத்துக்கு 33 அடி இந்த கார்னர்ல இருந்து இந்த கார்னர் வரைக்கும் என்பது இருக்கும். 33 அடி என்பது இருக்கும். இந்த ரீஜன், இந்த அன்வான்ட் ரீஜன் ஒரு அடி ஒரு அங்குலத்துக்கு மார்க் பண்ணிருக்க பாருங்க. இது ஃபுல்லாவே ஸ்ட்ரைட்டா இந்த இடத்துல விட வேண்டியது இருக்கும். நம்ம விட்டுட்டு நம்ம வந்து இந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ட் பண்ற மாதிரி இருக்கும். இப்ப இந்த வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த குழிக்கணக்கு அடிப்படையில என்ன லென்த் பிரெத் போட்டிருக்கோன்னு பாருங்க. 27க்கு 25 அடி 9 அங்குலம். அதாவது இந்த வீட்டுடைய டோட்டல் லென்த் பிரெத்.
கரெக்டா வந்து குழி கணக்குல பசுமனை வரக்கூடிய ஒரு அமைப்பு. வயது வந்து 79, 45 வயசுக்கு மேல என்பது இருக்கணும் அந்த வீட்டுக்கு. விரயத்தோட ஆதாயம் அதிகமாக இருக்கணும். கிட்டத்தட்ட 9 பொருத்தம் கொண்ட நல்ல யோகமான ஒரு பிளான் என்பது நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஸ்பேஷியஸா நம்ம வந்து நம்ம பிளான் என்பது போட்டிருக்கிறோம். வடக்குலையும் கிழக்குலையும் எப்போதுமே வாஸ்து ரீதியா இடம் என்பது விட வேண்டியது இருக்கும். தெற்கையும் மேற்கையும் கம்பேர் பண்ணும்போது நார்த்லையும் ஈஸ்ட்லையும் வந்து இடம் என்பது அதிகமாக விட வேண்டியது இருக்கும். அதுல இந்த காம்பவுண்ட் கேட்டுக்கு காம்பவுண்ட் வாலுக்கு காம்பவுண்ட் கேட்டுன்றது எப்பவுமே உச்சப்பகுதியில தான் போட வேண்டியது இருக்கும். உச்சப்பகுதியின் பட்சத்துல அதாவது தெற்கு மத்தியத்திலிருந்து இந்த தென்கிழக்கு மூலை வரைக்கும் உச்சப்பகுதி, பிளாட்டோடைய உச்சப்பகுதி. அப்ப இந்த ரீஜியன்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்பவுண்ட் கேட் நான் 12 சிஜி நோட் பண்ணிருக்கேன் பாருங்க. காம்பவுண்ட் கேட்டு 12 அடிக்கு 2 அங்குலம் என்பது போட்டிருக்கோம். எக்காரணத்துக்கும் இந்த பகுதியில் ஓப்பனிங் வச்சிடக்கூடாது. நிறைய வீடுகளுக்கு நான் வாஸ்து பார்த்து போகும்போது சில வீடுகளுக்கு இந்த இடத்துல ஓப்பன் பண்ணி வச்சுட்டாங்கன்னா வேலை, குறிப்பா வந்து கடன், நோய், எதிரி சார்ந்த பல பிரச்சனை என்பது கொடுத்துருது. இந்த பகுதி ஓப்பனே இருக்கவே கூடாது. தலைவாசல் கூட இந்த வீட்டுக்குள்ள இந்த பகுதி ஓப்பன் என்பது வரக்கூடாது. அது பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்ப இந்த வீட்டுக்குள்ள வந்துட்ட பிறகு இந்த சம்பு போரு, இந்த பள்ளமான விஷயங்கள், நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த ஈசானியத்துல தான் போடணும். ஈசானிய பகுதினா இந்த வடக்கு பகுதியை, இந்த வீட்டுடைய வடக்கு பகுதியை கிட்டத்தட்ட 3 பாகமா பிரித்து இந்த முதல் பாகத்துலதான் வடகிழக்கு பகுதி, இங்கதான் சம்பு போரு, ரெயின் வாட்டர் டேங்க் எங்க வேணா வரலாம். வடக்கு மத்தியத்திலேயே வரலாம். அதே போல வடகிழக்கு கிழக்குலயும் வரலாம், கிழக்கு மத்தியத்திலேயே வரலாம். எந்த பகுதியில் எக்ஸாக்டா வரணும்னு முதல் கொண்டு விஷயங்கள்லாம் இருக்கு. இப்ப நான் பொதுவா சில விஷயங்கள் சொல்றேன், பாத்துக்கோங்க. அதே போல தெற்கு பார்த்த ஒரு வீடுன்றதுனால வடக்கு பக்கம் பிடி பேக் டோர் அப்படின்றது ஷார்ட் ஃபார்ம்ல போட்டிருக்கேன். இந்த இடத்துல வந்து உச்ச பகுதியில பேக் டோர் என்பது நம்ம வச்சிருக்கிறோம். அதையும் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். செப்டி டேங்கை பொறுத்தவரையில வடமேற்கு பகுதி தான் வரணும். சில விஷயங்கள் மாற்று விதிகள்லாம் இருக்கு. கிழக்கு மத்தியத்திலேயே வரலாம், மேற்கு மத்தியத்தில என்பது வரலாம். இதே போல வந்து கொஞ்சம் வடக்கு மத்தியத்துல கொஞ்சம் கேப் விட்டு சில எந்த இடத்துல வரணுன்ற விஷயங்கள் இருக்கு. சப்போஸ் தெற்குல போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பகுதியை 9 பாகமா பிரித்து 4வது பாகத்துல வருவது போன்ற விஷயங்களை நம்ம ஃபார்ம் பண்ணலாம். இப்போ நிறைய எக்ஸப்ஷன் உள்ள இருக்கு. நம்மளால பிளான் போடும்போது இந்த விஷயம் நமக்கு தெரிய வேண்டியது, நமக்கு வந்து அது போல விஷயங்கள்லாம் பார்த்து நம்ம வந்து பண்ண வேண்டியது இருக்கும். இப்ப அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த உள்ள என்ட்ரு ஆனோடனே இந்த இடத்துல போர்ட்டிகோ சவுத் ஃபேசிங் வீட்டுக்கு இந்த இடத்துல போர்ட்டிகோ வரணும். டூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸ், கார் ஒரு சின்ன சைஸ் கார் நிறுத்தக்கூடிய அமைப்புல 12க்கு 12 அடி 3 அங்குலத்துக்கு ஒரு கார் நிறுத்தக்கூடிய அமைப்புல போர்ட்டிகோ ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இந்த மெயின் டோர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உச்ச பகுதியில மெயின் டோர் வரணும். இங்க வந்து பாருங்க, நோட் பண்ணிருக்கேன் பாருங்க. அதாவது தெற்கு மத்தியத்திலிருந்து இந்த தென்கிழக்கு மூலை வரைக்கும் உச்ச பகுதி. அப்படி இல்லாத பட்சத்துல இந்த பகுதி டோட்டலா 9 பாகமா பிரித்து புதன், குரு, சுக்கிரன் போன்ற சுபகிரக வாசலாவும் நம்ம வந்து வைக்கலாம். இப்ப இந்த இடத்துல மெயின் டோர் பாருங்க, 3 அடி 6 அங்குலத்துக்கு ஃபார்ம் பண்ணிருக்கோம். அடுத்து இந்த தெற்குலையும் மேற்குலையும் இடம் விட்டுருக்கோம் பாருங்க. இங்க பாருங்க, 1 அடி 2 அங்குலத்துக்கு இந்த சவுத்துல இடம் விட்டுருக்கோம். இந்த மேற்குலையும் வந்து பாத்தீங்கன்னா 1 அடி 1 அங்குலம் கேப் விட்டுருக்கிறோம். அதாவது இந்த கிழக்கு வடக்க கம்பேர் பண்ணும்போது இந்த தெற்கு மேற்குல வந்து இடம் என்பது கம்மியாக இருக்கணும்ன்றதா ரூல். இதை பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மெயின் டோர் பேசியிருந்தோம். இந்த இடத்துல உச்ச பகுதியில நான் வந்து மெயின் டோர் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கேன். உள்ள என்ட்ரானவனே இதான் ஆள் அமைப்பு.
கிழக்கு இல்ல வடக்கு பார்த்த மாதிரி நம்ம ஆள் என்பது அமர வேண்டியது இருக்கும். எப்போதுமே வடகிழக்கு ஓப்பனா இருக்கணும், எல்லாம் கவனமா பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். வடகிழக்குல வடக்குலையும் கிழக்குலையும் விண்டோ என்பது அமைப்பு என்பது வைக்க வேண்டியது இருக்கு. எப்போதுமே அது எப்பவுமே ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ஈசானிய பகுதி ரொம்ப முக்கியம். ஒரு பசங்களோட சந்ததி விருத்தி, கல்வி, பொருளாதார பண வரவு எல்லாமே ஈசானியத்தை தான் குறிக்கும். இந்த பகுதி அடைச்சிருந்தாலே இது போல பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் பினான்சியல் பிரச்சனை, வீட்டு தலைவனுக்கு தலை சார்ந்த வகையில பிரச்சனை என்பது கொடுக்கறது, சந்ததி விருத்தி, பசங்களுடைய படிப்புல ஆர்வ குறைபாடு. ஏன்னா குருவின் ஆற்றல் இந்த இடத்துல அதிகமா இருக்கிறதுனால ஆனா இந்த பகுதி என்பது அடப்பட்டு மட்டும் இருக்கவே கூடாது. சில வீடுகளை பார்க்கும்போது எதுவுமே வென்டிலேஷனே இல்லாம ஃபுல்லாவே இந்த பக்கம் அடைச்சு வச்சிருப்பாங்க. அங்க நிறைய விதமான பிரச்சனைகள், சூசைடல் தாட்ஸ் எல்லாம் வரக்கூடிய அமைப்புலையும் கொடுத்துரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ இந்த ஆளை பொறுத்தவரையில இதான் மெயினான விஷயம். இப்ப அப்படி எப்போதுமே மாஸ்டர் பெட்ரூம் என்பது ஒரு சவுத் வெஸ்ட் ரீஜன்ல கட்டாயம் ஒண்ணு வந்துட வேண்டியது இருக்கும். இந்த சவுத் வெஸ்ட் ரீஜன்ல அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் அமைப்புகளை அவங்க கேட்டிருந்தாங்க. இந்த பெட்ரூம் உடைய நார்த் வெஸ்ட் ரீஜன்லயோ இல்ல இந்த பெட்ரூம் உடைய சவுத் ஈஸ்ட் ரீஜன்லயோ டாய்லெட் பாத்ரூம் வந்து போட வேண்டியது இருக்கும். இந்த டாய்லெட் பாத்ரூமுக்குள்ள நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. எந்த இடத்துல இந்த கிளாசெட்டை, ஏன்னா வடக்கியோ இல்ல தெற்கியோ பார்த்தோம்னா கிளாசெட் என்பது நம்ம வந்து மாட்ட வேண்டியது இருக்கும். எங்க சிங்க் வைக்கணும், எந்த இடத்துல வந்து அந்த ஓல் என்பது தண்ணி எல்லாம் போக வேண்டியது இருக்கும், எந்த இடத்துல வந்து பாத்டப் போடுற மாதிரி இருந்தா சவுத்லயே இல்ல வெஸ்ட்ல வந்து போட வேண்டியது இருக்கும். வெயிட்டான விஷயங்கள்லாம் எங்க வந்து அந்த ஆங்கர்லாம் அடிக்க வேண்டியது இருக்கும். எல்லா விஷயமும் கவனமா பார்த்து பண்ண வேண்டியது இருக்கு. அது ட்ரெஸ்ஸிங் ஏரியானா பிரிக்கிற மாதிரி இருந்தா எந்த இடத்துல பண்ணணும், இது நிறைய விஷயங்கள்லாம் இருக்குல்ல, நாம தனித்தனியா பார்த்துக்கலாம். இப்ப இந்த இடத்துல பெட்ரூமை பொறுத்தவரையில இந்த சவுத் வெஸ்ட் கார்னர் இந்த இடத்துல எப்பயுமே வந்து ஓப்பன் வந்து இந்த சைடும் இந்த சைடும் ஓப்பன், எக்ஸாக்ட் சவுத் வெஸ்ட்ல ஓப்பன் என்பது வந்துடக்கூடாது. அப்படி வந்தாலும் நிறைய விதமான பிரச்சனைகள், கடன், நோய், எதிரி, வேலை சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்கும். இதுவே இந்த வார்ட்ரோப் வந்து இந்த இடத்துல தான் வைக்கணும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த இடத்துல வச்சாங்கன்னா நம்ம மென்மேலும் பணம் வரவு என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கும். வடக்கு இல்ல வந்து கிழக்கு இந்த பகுதி இப்படி கிழக்கு பார்த்த மாதிரி என்பது அந்த வார்ட்ரோப் என்பதை ஃபார்ம் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த பெட் பொசிஷன் எங்க போட முத கொண்டு வாஸ்து என்பது இருக்கு. இந்த தெற்கு மத்தியத்துல இல்ல மேற்கு மத்தியத்துல சென்ட்ரா பெட்டை போட்டு தெற்குல தலை வச்சு வடக்கு பார்த்த மாதிரியோ இல்ல மேற்குல தலை வச்சு கிழக்கு பார்த்த மாதிரியோ பெட் பொசிஷன் என்பது போட வேண்டியது இருக்கும். இப்போ இந்த பக்கம் வெளியில வந்துட்ட பிறகு இப்ப டூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸுக்கு இன்னர் ஸ்டேர் கேஸ் அமைப்பு என்பது இந்த இடத்துல மேற்கு மத்தியத்துல போடலாம், இல்லைன்னா வந்து தெற்கு மத்தியத்துல கிளாக் வைஸ் டைரக்ஷன் ஏறுறத போல போடலாம். இங்க நான் மேற்கு மத்தியத்துல ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, பாத்துங்க. ஆளோடைய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா 17 அடி என்பது நோட் பண்ணியிருக்கிறேன், இதை பார்த்துங்க. இந்த இடத்துல வந்து 17 அடி 13 அடி 6 அங்குலம் இந்த இடத்துல வந்து வித்து அதையும் போட்டு இங்க ஷார்ட்டா நோட் பண்ணியிருக்கேன், பாத்துக்கங்க. அடுத்து பெட்ரூமோட சைஸையும் நோட் பண்ணியிருக்கேன். இந்த கிச்சனை பொறுத்தவரையில எப்போதுமே சவுத் ஈஸ்ட்ல வருவது முதல் தரமா இருக்கும். இல்லைன்னா வந்து நார்த் வெஸ்ட்ல வருவதும் வைக்கலாம், நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு தான். இந்த வீட்டுல வந்து சவுத் ஈஸ்ட்ல இதெல்லாம் போட முடியாது, அதனால நார்த் வெஸ்ட்ல நம்ம வந்து கிச்சன் வந்து போட்டிருக்கிறோம். இந்த கிச்சன்ல வந்து பாருங்க, ஒண்ணு கிழக்கு பார்த்த மாதிரி சமைக்கிற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணலாம், இல்ல வடக்கு பார்த்த மாதிரி சமைக்கிற மாதிரி பிளான் பண்ணலாம். இந்த பூஜை அறை என்பது இருக்கிறதுனால நெருப்பு வரக்கூடாதுனால இந்த பக்கம் நான் வடக்கு பார்த்த மாதிரி ஸ்டவ் வச்சிருக்கிறேன். இந்த வடமேற்கு பகுதியில சிங்க் என்பது போட்டிருக்கிறோம். 8க்கு 1 8க்கு 1 என்பது நம்ம போட்டிருக்கிறோம். இந்த பக்கம் விண்டோல எங்கெங்க போட்டுக்கிற எல்லாமே மாஸ்ட் என்பது இருக்கு. இப்ப இந்த இடத்துல வந்து வீட்டுக்குள்ள இந்த பூஜை அறையை வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வடகிழக்குலயே போடலாம், இந்த இடத்துல வடக்கு மத்தியத்துல, கிழக்கு மத்தியத்துல, மேற்கு மத்தியத்துல இப்ப நிறைய இடங்கள்லாம் பூஜை அறை வரக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு. நான் வடக்கு மத்தியத்துல போட்டிருக்கிறேன். கிழக்கு பார்த்த மாதிரி சாமி இருக்கிற மாதிரி நம்ம வடக்கு பார்த்த மாதிரி இந்த இடத்துல நின்று வடக்கு பார்த்த மாதிரி கும்பிட்ற மாதிரி போட்டிருக்கிறேன். இந்த பூஜை அறைக்குள்ள எந்த இடத்துல வந்து நெருப்பு அந்த விளக்குகள்லாம் வைக்கணும், சுத்தபத்தமா வச்சுக்கணும், எந்த கலர்ல வரணும், இது போன்ற நிறைய விஷயங்கள்லாம் வாஸ்து ரீதியா இருக்கு. அதெல்லாம் வந்து தனிப்பதிவுகளை பார்க்கலாம். இப்ப இந்த விஷயங்கள் என்பது முடிஞ்சிருச்சு. அடுத்து இந்த செப்டிக் டேங்க் என்பது எப்போதும் வடமேற்கு பகுதியில் என்பது வரணும். அதை ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இந்த வடமேற்கு பகுதியில போட்டு இந்த முதல் பாகத்தை மட்டும் விட்டுட்டு கொஞ்சம் கேப் விட்டு இந்த செப்டிக் டேங்க் என்பது ஃபார்ம் பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்து இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரை பொறுத்தவரை இதுதான் மெயினான ஒரு விஷயம். அடுத்து இந்த ஸ்டேர் கேஸ் வழியா அப்படியே நம்ம மேல வந்துட்ட பிறகு 3 பெட்ரூம் அமைப்புல மேல போட்டிருக்கிறோம். எப்பவுமே சவுத் வெஸ்ட்ல ஒரு பெரிய பெட்ரூம் என்பது வர வேண்டியது இருக்கும். ரெண்டாவது பெட்ரூம், மூணாவது பெட்ரூம் என்பது south east, north west, north ஈஸ்ட்ல மற்ற பகுதியில் என்பது மற்ற பெட்ரூம் நம்ம ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்ப இந்த இடத்துல வந்து பெட்ரூம் போட்டிருக்கேன். டாய்லெட் பாத்ரூம், வார்ட்ரோப்ல எங்கெங்க வரணும்னு சொல்லி கீழே சொன்னதை அப்படியே விஷயங்கள் போட்டுக்கணும். ஒவ்வொரு ரூமுக்கான அறையும் உச்ச பகுதியில வர வேண்டியது இருக்கும். அதையும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இப்ப இந்த படிக்கட்டு வழியா மேல வந்துட்ட பிறகு ஆள் அமைப்பு வடக்கு கிழக்கு பார்த்த மாதிரி சோஃபா போட வேண்டியது இருக்கும். பால்கனியை பொறுத்த வரையில எப்போதுமே அது உச்ச பகுதியில பால்கனி என்பது ஃபார்ம் பண்ணுவோம். இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட் ஜோன் என்பது நல்லா சிறப்பான அமைப்பு. சில வீடுகளை வந்து இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல நம்ம சின்ன ஒரு பால்கனி அமைக்கிறன்ற பேர்ல இந்த பகுதியில இந்த பகுதியில வந்து அமைச்சிருவாங்க. அதுவும் நிறைய பிரச்சனைகள் என்பது கொடுக்கும். உடல்நலம் சம்பந்தப்பட்ட வகையில வந்து பிரச்சனைகள் என்பது கொடுக்கும். அதுலயும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இருக்கு. இப்போ பால்கனி இங்க போட்டுருக்கிறோம். சப்போஸ் இந்த பக்கம் கிழக்கு பக்கத்துல ரோடு போகும் பட்சத்துல அங்க நம்ம எந்த பகுதியில பால்கனி போடணுன்ற விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. இப்போ இங்க சவுத் ஃபேசிங் இருந்தா இதை மட்டும் மெயினா பாத்துங்க. இப்போ பெட் பொசிஷன்லாம் எங்கெங்க போட்டுருக்கோம் அப்படியே அப்ளை பண்ணி பாத்துக்கிற மாதிரி தான். இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான அமைப்பு. இது அப்படியே இந்த படிக்கட்டு வழியா நம்ம மேல போகும் பட்சத்துல டோட்டலா உங்க ஓப்பன் டெரேஸ் என்பது வந்துடும். இந்த ஓப்பன் டெரேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதி சவுத் வெஸ்ட் ரீஜன்ல வாட்டர் டேங்க் அமைப்பு என்பது ஏற்படுத்திக்கலாம். இந்த இடத்துல தான் போட வேண்டியது இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம பக்காவா ஒரு பிளான் போட்டு கொடுத்தது மூலமாக நல்ல சிறப்பான ஒரு மாற்றம், நல்ல ஒரு பாசிட்டிவ் குரோத், ஒரு அரசியல்ல அடுத்த கட்ட ஸ்டேஜ் போகக்கூடிய அமைப்புல ஒரு லைஃப் என்பது வந்துச்சு. இது போல எண்ணற்ற உதாரணங்கள்லாம் இருக்கு. எதிர்வரக்கூடிய பதிவுகளை ஒன்னொன்னா பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஸ்கிரீன்ல சவுத் ஃபேசிங் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு ஒரு உதாரண ஒரு அமைப்பு தான் பார்த்தோம். எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு பொசிஷன் அவங்களுக்கு கொண்டு போய்க்குது என்பதற்கான ஒரு உதாரண ஒரு அமைப்பு தான் என்பது இது. அதாவது வாஸ்துவை பொறுத்த வரையில, அதாவது சின்ன ஒரு வீடாக இருக்கும் பட்சத்துல, சின்ன ஒரு கடையாக இருக்கும் பட்சத்துலையும் வாஸ்து கரெக்டாக பொருந்துச்சுன்னா நல்ல நிலைமைக்கு நிச்சயமாக உங்களால் போக முடியும். சரிங்களா? இது போல வந்து பிளான் போடணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க, ஏன்னா நீங்க ஆன்லைன்ல நீங்க தொடர்பு கொண்டு பேசலாம். என்னோட contact number, WhatsApp number channel description கொடுத்துருக்காங்க. பிளான் மட்டும் இல்லை, ஆல்ரெடி நீங்க பிளான் வாங்கி வச்சிருக்கிறீங்க, அதுக்கு ஒரு கன்சல்டேஷன் மட்டும் தேவைப்படுது சார், பில்டர் போட்டு கொடுத்தாங்க, அது வந்து ஒரு கன்சல்டேஷன் மட்டும் கொடுங்க, வாஸ்துலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி மட்டும் ஒரு ஓரல் கன்சல்டேஷன் கொடுங்க, அது அவங்க கிட்ட கொடுத்து அப்ளை பண்ணி நான் வந்து ஃபைனல் பண்ணிக்கிறேன்ற மாதிரி கேட்டாலும் நீங்க ஆன்லைன்ல வாட்ஸ்அப்ல நீங்க பிளான் எல்லாம் அனுப்பிச்சு விடலாம். மேலும் அந்த பிளானையே நான் வந்து செக் பண்ணி பார்த்து கரெக்ஷன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுப்பேன், புது பிளான் போட்டு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து கொடுக்கலாம். சரிங்களா? எதுவாக இருந்தாலும் நீங்க தொடர்பு பண்ணி பேசலாம். மேலும் நான் வாஸ்து என்பது ஒவ்வொரு இடத்துக்கும் நேரடியாக வந்து பார்த்து கொடுத்துருக்கேன். எனக்கு இடத்துக்கு டேரெக்டாக விசிட் என்பது வாங்க சார்னாலும் எல்லா இடத்துக்கும் எங்க இருந்தாலும் டேரெக்டாக விசிட் என்பது நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். மேலும் ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன் எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். இன்னும் மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.